Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு health tips பார்த்தீங்கன்னா முருங்கைக்காயை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் நாள்தோறும் நம்மளுடைய சமையல் அறையில் அதிகமாக இடம் பிடிக்கிற காய் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் தான். ஆனால் அதனுடைய மருத்துவ குணங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஒரு அற்புதமான இந்த காயை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். வாங்க இப்போ டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முருங்கைக்கானாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர ஒரு விஷயம்னா முருங்கைக்காய் சாம்பார் தான். அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்கும். ஆனால் இது மட்டும் கிடையாது, இதை ஒரு மினி ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? அந்த அளவுக்கு இதில் வந்து மருத்துவ நன்மைகள் அடங்கியிருக்கு. நம்ம உடலுக்கு தேவையான விட்டமின்கள், மினரல்கள் அனைத்தும் இதில் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இம்யூனிட்டி பவர், அதாவது நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரத்த அழுத்தம் கட்டுப்படுத்துறதுக்கு, பிளட் ப்ரெஷரை கட்டுப்படுத்த இது ரொம்ப உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கண் பார்வையை வந்து நல்லா மேம்படுத்த உதவி பண்ணுது. அதாவது இதுல வந்து விட்டமின் ஏ நிறைஞ்சி இருக்கிறதால நம்மளுடைய கண் பார்வைக்கு ரொம்ப இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த முருங்கைக்காயில பார்த்தீங்கன்னா அதிகமான கால்சியம் இருக்கிறதால நம்மளுடைய எலும்புகள் வந்து நல்லா வலிமை அடைகிறதுக்கு இது வந்து ரொம்ப உதவி பண்ணுது. அது மட்டும் கிடையாது, நம்மளுக்கு மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும், உடல் வந்து சோர்வா இருந்தாலும் இதை நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவி பண்ணுது. அது மட்டும் கிடையாது, முக்கியமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சர்மம் வந்து அழகா இருக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நான் சொன்ன மாதிரி இதுல இருக்கிற விட்டமின் ஏ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கண் பார்வைக்கு ரொம்ப வந்து ஆரோக்கியம் கொடுக்கறதா இருக்கு. விட்டமின் சி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவி பண்ணுது. இதுல இருக்கிற அயன் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரத்த சோகை இல்லாம இருக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. இதுல இருக்கிற கால்சியம் பார்த்தீங்கன்னா நம்ம எலும்புகள் வந்து வலுவடைகிறதுக்கும், நம்மளுடைய நரம்பு மற்றும் தசை வந்து சுறுசுறுப்பா செயல்படுவதற்கு இதுல இருக்கிற மெக்னீசியம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா நம்மளோட இதயம் வந்து நல்லா ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு இதுல இருக்கிற பொட்டாசியம் வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதுல புரோட்டீன் சக்தியும் நிறைஞ்சு இருக்கிறதால நம்மளுக்கு தேவையான, நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்களும் இந்த ஒரு காயிலேயே நம்மளுக்கு கிடைக்குது. இந்த முருங்கைக்காவை நம்ம எப்படியெல்லாம் சமைச்சு சாப்பிடலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம முருங்கைக்காய் சாம்பார் மாதிரி வச்சு சாப்பிடலாம், இல்லைன்னா கூட்டு செஞ்சு சாப்பிடலாம், பொரியல் போல சாப்பிடலாம், ரசம் வச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி முருங்கைக்காய் சூப் வச்சு குடிக்கலாம். இந்த முருங்கைக்காய் சூப்பு பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி பூஸ்ட்டை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்றதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு. முருங்கைக்காய் மட்டும் கிடையாது, நம்ம முருங்கைக்கீரையும் வந்து நிறைய health benefits நிறைய நிறைஞ்சிருக்கு. அதோடைய வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்க.
அதே மாதிரி இந்த முருங்கைக்காயில பார்த்தீங்கன்னா டயட்ரி ஃபைபர் வந்து அதிகமாக இருக்கிறதால நம்மளுடைய உடல் எடையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இது ரொம்ப உதவி பண்ணுது. இதனால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செரிமானம் வந்து நல்லா நடக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய பசியை கட்டுப்படுத்தவும் இந்த முருங்கைக்காயில இருக்கிற ஃபைபர் வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இந்த முருங்கைக்காவை நம்ம சாப்பிட்றதால நம்மளுக்கு என்ன மருத்துவ பயன்கள் எல்லாம் கிடைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக பார்த்தீங்கன்னா மூட்டு வலிக்கு இது ரொம்ப நம்மளுக்கு உதவியா இருக்கு. மூட்டு வலி இருக்கிறவங்களோ அதே மாதிரி வாத நோய் இருக்கிறவங்களோ இதை சாப்பிட்டு வரும்போது நம்மளுக்கு அதுல இருந்து முழுமையான தீர்வு கிடைக்க இது ரொம்ப உதவி பண்ணுது. அது மட்டும் கிடையாது, இதுல இருக்கிற இரும்பு சத்து பார்த்தீங்கன்னா ரத்த சோகை வராமலும் பாதுகாக்க உதவி பண்ணுது. அனிமியா போன்ற பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருக்கும். அது மட்டும் கிடையாது, பிளட் ப்ரெஷர், பிளட் சுகர் இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கும் இந்த முருங்கைக்காய் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நம்மளுடைய ஹார்மோனை வந்து சமநிலைப்படுத்தி, குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ஹார்மோன் வந்து எப்பவுமே பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த முருங்கைக்காய் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இவ்வளவு நன்மைகள் இருக்கிற இந்த முருங்கைக்காயை நம்ம டெய்லி டயட்ல சேர்த்துட்டா நம்ம உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். அதே மாதிரி சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் முருங்கைக்காயை உங்கள் உணவுல சேர்த்து பயன்பெறுங்க. மற்றவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.